மேற்கு தொடர்ச்சி மலையின் கம்பீரம், காஞ்சிமா நதியின் சீற்றம். நான் சார்ந்திருக்கின்ற பகுதி கொங்கு சீமையினுடைய மேற்கு பகுதி. பேரூர் பட்டீஸ்வரரும் பச்சநாயகி அம்மனும் பிறவா புலியும் இரவா பனையும் எல்லைகளை கடந்து நிற்கி நிற்கின்ற மேற்கு மலை தொடர்ச்சி. மேற்கு கொங்குதூக்கி அம்மன் கோயிலும் சேப்பங்குழி அம்மனும் வீரகாளி அம்மனும் ஆதி மனோன்மணி தாயும் மலையை அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்ற பகுதி. தெற்கு மங்களம்மனும் கோபாலசாமியும் அலங்கரித்து கொண்டிருக்கின்ற ஐயாவு மலையும், வடக்கு திருக்கையிலையும் பெருமாள் முடியும் ஏழாவது படை வீடான முருகனுடைய மருதமலை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற இச்சுற்று வட்டார பகுதியில் செங்கொடி என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்க இருக்கின்றோம். இப்பகுதியினுடைய மேம்பாட்டுக்காகவும் நம்மை சார்ந்திருக்கின்ற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பு மக்களை ஊக்குவிப்பதற்காகவும் உருவாக்கப்படுகின்றது செங்கொடி பவுண்டேஷன், செங்காந்தல் இயற்கை என்கின்ற அமைப்பு. இயற்கையை பாதுகாப்பது அதனுடைய முதல் நோக்கம். ஆரம்பகால கல்விக்கு ஊக்குவித்தல் அதனுடைய இரண்டாவது நோக்கம். நீர்நிலை மேம்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வெள்ளி விழாவில் நாதேகவண்டன்புதூர் தொடக்க பல்நோக்கு வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் அன்று எல் எம் நாயுடு தலைமையிலே நடைபெற்ற, அவர் தான் எம்எல்ஏ இருந்தார், எங்கள் ஊர்க்காரர், அவர் தலைமையிலே நடைபெற்ற அந்த வெள்ளி விழாவில் நீர் எங்கள் உயிர் என்று தீர்மானமே நிறைவேற்றப்பட்டு மேற்கு தென்மேற்கு மூலையிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த கல்வாய்க்கால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே வந்த பெரு வெள்ளம் நிலச்சரிவின் காரணமாக தகர்க்கப்பட்டதை உடனே சரி செய்து எங்களுக்கு எங்கள் பகுதியின் வழியாக ஒரு ஒரு வாய்க்காலை வெட்டி எல்லா பகுதிகளுக்கும் உண்டான நீர் ஆதாரத்தை பெருக்க வேண்டும். எங்களுக்கு இருபத்தி ஏழுக்கு பின்னாடி வந்த ஒரு பஞ்சம் எங்களுடைய ஜீவனான கால்நடைகளை பாதித்தது என்பதை உள்ளிட்ட அத்தனை இதுகளுக்கான தீர்மானமாக அது வடிவடிக்கப்பட்டு இன்று வரை கிடப்பிலே போடப்பட்டுள்ளது. அதை சரி செய்ய கல்வாய்க்கால் புங்கஞ்சேரி சுருளிப்படுகை தடுப்பணை திட்டத்தை சுருளிப்படுகையிலிருந்து ராமுசெட்டி வளையம் வரை இருபது கிலோமீட்டருக்கு ஆறடி அகலம் ஆறடி ஆழத்துக்கு உண்டான ஒரு காங்கிரீட் வாய்க்காலை கட்டி அந்தந்த பகுதிகளுக்கு உண்டான நீர்நிலைகள் முப்பதுக்கு மேற்பட்ட குட்டைகள் இருக்கின்றன. அதுகளுக்கு உண்டான இதுகளெல்லாம் நப்பி சரி செஞ்சு நிலத்தடி நீரை பெருக்கணுங்கிறது இப்பகுதி மக்களுடைய ஆணித்தரமான வாதம் என்பதை உங்களுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது செங்கொடி பவுண்டேஷன் முன்னெடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் மொழி, பண்பாடு, கலாச்சாரம், கலைச்செல்வங்களை மீட்டெடுப்பது, கிராமிய கழக கலைகளை ஊக்குவிப்பது என்கின்ற கோட்பாடுகளையும் ஏழை எளியோருக்கு துணை நிற்பது, உட அதாவது வந்து இருப்பிடம், உடை, உணவு, இது அத்தியாவசிய தேவை. இதை வந்து தார்மீகமாக நாம் வந்து அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி, அதாவது வந்து உறுதி பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் இருக்குங்கிறதையும் சொல்லிக்கிறோம். நோயற்ற வாழ்வுக்கான அடிப்படை முறைகளை கற்றுத்தருதல். விளையாட்டுக் கழகத்தை முதன் முதலாக செங்கொடி பவுண்டேஷன் பதிவு செய்யப்பட்ட கழகமாக மாற்றும். பனை, தென்னை சூழல் காடுகளை உருவாக்குதல். ஒற்றுமையுடன் பயணிப்போம், வாழ்வில் வாழ்வியல் முறைகளை கற்றுத்தருவோம். சுகாதார சுகாதாரத்துக்கான முக்கிய இதுகள் வந்து முதல் அதையவே சொல்லிடுவோம். நாம் வந்து பிரச்சாரமும் இல்லை, நம்ம ஒவ்வொரு வீட்டுகள்லையும் போய் நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து நம்ம இப்படி இருந்தால் நம்மளுக்கு வந்து நோய் நொடி இல்லாத நம்ம சுகாதாரமாக அருமையான வாழ்க்கையை வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வ வழியிலேயே நம்ம பின்பற்றி வாழ முடியுங்கிறத வந்து சொல்லிடலாம். தாய்மொழியையும் அதாவது வந்து தமிழ் மொழிக்குண்டான சிறப்பு அம்சம் என்னன்னு எல்லாம் வந்து இப்போ வந்து யூடியூப்பில் பூரா கம்ப்ளீட்டாக எங்கே தட்டினாலும் வந்து எல்லாம் பூரா வந்துட்டு இருக்குது. அதை வழிமுறையை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து உங்களுடைய இதுகளுக்கும் சொல்லிக் கொடுங்க, தெரியாததை வந்து கேட்டறிஞ்சு சொல்லுங்க அப்படிங்கிற இதுகளில் நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் பண்ணுவோம். உலகம் உலகம் பூராம் உற்று நோக்கிய தாங்காத துயரத்தை தாங்கி நிற்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் ஆயுத ஆயுத புரட்சியை கைவிட்டு இப்பொழுது நாடு கடந்த ஈழ அரசாங்கத்தை நிறுவி பல்வேறு குழுக்களாக செயல்பட்டாலும் குறிக்கோள் ஒன்றுதான், சுதந்திர தமிழ் ஈழம், தமிழின் தமிழர்களின் தாயகம், ஈழத்தமிழர்களின் தாயகம் என்கின்ற கோட்பாட்டை நாம் எக்காலத்திலும் அவர்களுக்கு துணையாக நிற்பதை தவிர நாம் செய்த தவறுக்கு வேற வழியில்லை என்கின்ற ஆணித்தனமான வாதத்தை செங்கொடி பவுண்டேஷன் வலியுறுத்தும். உலகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் அந்தந்த பகுதியிலும், ஈழத்தில் வாழக்கூடிய வடகிழக்கு மாகாணத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் அப்பகுதியின் பூர்வ மண்ணிலிருந்தும் பொது ஐநா மன்றத்தின் மூலமாக மனித உரிமை ஆணை ஆணையம் தலையிட்டு மொத்த நடுநிலையான குழுக்கள் முன்னாடி வாக்கெடுப்பு நடத்தி அவருடைய மொத்த எண்ணம் சேர்ந்து வாழ்வதா தனி அரசு நிறுவுவதா, ரெட்ட கேள்வி. இந்த கேள்விக்கு அதிகப்படியான ஓட்டு யார் போட்டு எப்படி இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உண்டான தீர்வை உலக நாடுகள் ஏற்படுத்த எங்கனால் முடிஞ்ச தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு அமைப்புகளை வலியுறுத்துவது என்கின்ற கோட்பாடுகள். அது போகங்க, அழிஞ்சு வரக்கூடிய நம் பழைய பண்பாட்டு முறைகளை காப்பது. காரணம், அதை காத்தா நாம் வந்து வாழ்ந்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிற அடிப்படை. இது எல்லாம் வச்சுத்த வந்து இது யார் கூட்டம்.